அனைவருக்கும் வணக்கம். Welcome to M K's lifestyle YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான ஆடி மாத குலதெய்வ வழிபாடு தான் பார்க்க போகிறோம். குலதெய்வ வழிபாடு மிஞ்சின வழிபாடு எதுவுமே கிடையாது. இந்த குலதெய்வ வழிபாடு நம்ம குலதெய்வத்தை குளிர வைக்கும் போது தான் நம்ம அனைத்து தெய்வத்தோட நம்ம அனுகிரகத்தையும் நம்ம பெற முடியும். இந்த குலதெய்வ வழிபாடு வந்து அனைவராலையும் எளிமையாக செய்ய முடியும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடு தான் இது. யார் வேணாலுமே பண்ணலாம். ஆனால் என்ன ஒன்றுனா, என்னை பொறுத்தவரையும் ஏதாவது ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கணும். ஏதாவது ஒரே ஒரு பிரார்த்தனையை வச்சு தான் இந்த விரதம் வந்து வழிபாடு வந்து மேற்கொள்ளணும். எல்லாமே கேட்கலாம், நமக்கு அதை கொடு இதை கொடுன்னு நம்ம கடவுள்கிட்ட எல்லாமே நம்ம கேட்போம் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, ஏதாவது ஒன்று ஒன்றுக்காக மட்டும் இந்த வழிபாடு இருங்க. இது எப்படின்னா, நம்ம ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வாரம் இல்லை ஒன்பது வாரம் இல்லை பதினோரு வாரம் விரதத்தை நம்ம பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இன்றைக்கி அவசரமாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீட்டில் உள்ள பூக்களோ ஒரு செட்டிங் தான், எல்லாமே ஒரு செட்டிங் மாதிரி தான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். நான் இந்த பதிவு இன்றைக்கி கொடுத்தே ஆகணும். கொடுத்தா தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க அந்த வர வெள்ளி நாளை கழித்து வெள்ளி வருது இல்லையா, அன்னைக்கு கூட எல்லோரும் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நான் அவசர பதிவாக வீட்டில் உள்ள மலர்களே வச்சு என்னென்னலாம் என்னால் பண்ண முடியுமோ இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் என் வீடியோவில் சொல்கிறத அப்படியே நீங்கள் மனப்பூர்வமாக அப்சர்வ் பண்ணிவிட்டு அதை ஏற்ற மாதிரி நீங்கள் நல்ல விதமாக அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. வாசனை பூக்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மறிக்கொழுந்து, மல்லிகைப்பூ இந்த மாதிரி பொருள் இந்த மாதிரி பூக்கள் வாங்கி நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. ரொம்ப சிம்பிளுங்க. இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. நான் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அஞ்சாவது வருஷம். அ நாலு வருஷமும் ஒவ்வொரு காரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக நான் இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கேன். கண்டிப்பாக எங்களுக்கு நடந்திருக்கு. இது அஞ்சாவது வருஷம் வெற்றிகரமாக எடுத்து வைக்கிறேன். உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு சின்ன ஒரு மண் கலசம் இருந்தால் போதும். சின்ன ஒரு மண் கலசம், அதுக்கு மேட்சாக சின்ன மூடி கடையில் கேட்டாலே நமக்கு கொடுப்பாங்க. இதை பாருங்கள், இது எங்களுக்கு ஐந்தாவது வருஷம். இது பழசு தான், ஃபஸ்ட்டு வருஷம் வாங்கினது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் கலந்து வச்சுருக்கேன். அதை பானையில் சுற்றி ஃபுல்லாகவே நீங்கள் தடவிக்கோங்க. தடவிட்டு அந்த மூடிக்குமே அந்த மஞ்சளை தடவிக்கோங்க. குங்குமத்தால் மூணு இடத்துல பொட்டு வச்சா போதுமானது. அப்புறம் அந்த தட்டுக்கு சென்டரில் ஒரு பொட்டு வச்சா போதுமானது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வாசனை மிகுந்த பூக்கள், வாசனை மிகுந்த ஜவ்வாது கூட நீங்கள் இதை கலந்து நீங்கள் இந்த பானையில் தடவலாம். நல்லா கம கமன்னு இருக்கும். நல்ல ஒரு வைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி, இந்த பானைக்குள்ளே அரிசி தான் கொட்ட போகிறோம். எந்த அரிசி வேணாலும் இருக்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி எந்த அரிசி வேணாலும் இருக்கலாம். அந்த பானையோட விளிம்பு அளவுக்கு நீங்கள் கொட்டினா போதும். பாருங்கள், அந்த விளிம்பு அளவுக்கு தான் கொட்டுறேன். இது நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்திருக்கேன். அந்த விளிம்பு வரைக்கும் கொட்டியாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ரூபா ஒரு ரூபா காயின்ங்க. இந்த பதினோரு ரூபா ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த அரிசிக்குள்ளே சுற்றி அடுக்கி வச்சுருங்க. சுற்றி அடுக்கி வச்சுட்டு அந்த தட்டை போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான். இந்த கலசம், இந்த அரிசி, இந்த காயின், இந்த மூணு தான் நம்மளோட குலதெய்வமாக நம்ம பாவிச்சு இந்த விரதத்தை மேற்கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி மடத்தில் வச்சு முக்காலி இல்லைன்னா ஒரு சின்ன பலகை பலகை கட்டை சொல்லுவோம் இல்லையா, அதில் வச்சுக்கோங்க. அதில் வச்சா போதுமானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குபேர விளக்கு, அந்த தட்டை மூடி குபேர விளக்கு வச்சு நெய் விளக்கு வடக்கு பார்த்து ஏற்றணும். முக்கியமாக பாருங்கள், வடக்கு பார்த்து தான் இந்த தீபம் ஏற்றணும். மற்ற எல்லா விளக்கும் ஏற்றியாச்சு, இந்த விளக்கும் நாங்கள் ஏற்றிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் விநாயகர் சிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அவருக்கு என்ன நெய்வேத்தியம்னா சர்க்கரை கட்டி அர்ஜென்ட்டுக்கு இதான் இருந்துச்சு, ஸோ அதை வச்சுருக்கேன். இப்போ கையில் நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இதான் வந்து நோம்பு சரடு. வெள்ளை க வெள்ளை நூல் இருக்கு இல்லையா, அதில் ஒன்பது முடிச்சு போட்டு நல்லா மஞ்சளை நினச்சி வச்சுருக்கேன். எதனால் வச்சுருக்கேன்னா அஞ்சு வாரம் ஒம்பது வாரம் பதினோரு வாரம் பண்ணுறோம் இல்லையா, நாங்கள் பதினோரு வாரம் பண்ணுவோம். இந்த முதல் வார இறுதியில் இந்த வந்து இடது கையில் நாங்கள் கட்டிப்போம். பதினோரு வாரம் எந்த தங்கு தடையும் இல்லாமல் எங்களுக்கு இந்த விரதம் பதினோரு வாரம் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு நாங்கள் இடது கையில் கட்டிப்போம். எங்களுக்கு பதினோரு வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. இது அஞ்சாவது வருஷமும் அப்படி நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூப்பழம், நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வைக்க முடியாத சுச்சுவேஷன், கொஞ்சம் வெளில போயிட்டு வந்ததுனால வீட்டில் இருக்க பலாச்சொலையை வச்சு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சு கும்பிட்றது ரொம்ப விசேஷமானது. இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் வடக்கு பார்த்தா ஏற்றணும், மறந்துடாதீங்க. அடுத்து என்ன பண்ணணும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போற்றிங்க. நீங்கள் நூற்றி எட்டு தடவை உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிச்சுன்னா குலதெய்வம் போற்றி சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு குலதெய்வம் மாரியம்மன்னா ஓம் ஸ்ரீ மாரியம்மன் துணை, ஓம் ஸ்ரீ மாரியம்மன் துணை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை குலதெய்வமே தெரியலைன்னா முருகா போற்றி, முருகா போற்றி. குலதெய்வம் யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்க அனைவருமே முருகப்பெருமான் முருகத்தை விட்டுருங்க, உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக நடக்கும். ஸோ நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இப்போ எப்படி நீங்கள் அர்ச்சனை நூற்றி எட்டு முறை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காயினால் பண்ணலாம், இல்லை மலர்கள் வச்சு பண்ணலாம். நாங்கள் எப்பயுமே குங்குமத்தால் மட்டும்தான் பண்ணுவோம். எதுக்காகனா அந்த குங்குமத்தால் பண்ணி நாங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். வச்சுட்டு டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேட்டிங் கிடைக்கும். ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். போற்றிலாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீர் விழாகிட்டு நீங்கள் அந்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக விநாயகர் துதி சொல்லுங்கள். விநாயகருக்கு தெரிஞ்ச பாடல்கள் இருந்தால் ஃபஸ்ட் நீங்கள் பாடலாம். பாடினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்து குலதெய்வத்துக்கு வரணும். குலதெய்வ போற்றி சொல்லிவிட்டு உங்கள் குலதெய்வ பாடல்கள்லாம் தெரிஞ்சால் நீங்கள் பாடலாம். இல்லைன்னா ஓகே, நீங்கள் அதோட நீங்கள் விரதத்தை வந்து ஃபினிஷ் பண்ணிக்க வேண்டியதுதான். நீங்கள் ஃபஸ்ட்டு வாரம் இருக்கும்போதே நீங்கள் எத்தனை வாரம் விரதம் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிங்கன்னா என்னென்னா அதே கலசம் தான், சேம் கலசம் தான் நீங்கள் அந்த அஞ்சு வாரம் இல்லை ஒன்பது வாரம் இல்லை பதினோரு வாரம் வைக்க போகிறீங்க. ஆனால் என்ன மாற்றணும் அப்படின்னா அரிசி வந்து வேறு அரிசி நீங்கள் வைக்கணும், வேறு ஒரு ரூபா காயின்ஸ் வைக்கணும். அந்த அரிசி என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் நீங்கள் ரைஸ் வடிக்கிறதுக்கோ இல்லை மாவு அரைக்கிறதுக்கோ எதுக்கு வேணால் நீங்கள் அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காயின்ஸ் என்ன பண்ணணும், ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிகிட்டே வைங்க. அஞ்சு வாரம் ஒன்பது வாரம் பதினோரு வாரம் அது உங்கள் விருப்பம். நீங்கள் விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காயின்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்கு குலதெய்வம் இருக்கு இல்லையா, குலதெய்வ உண்டியலில் போய், குலதெய்வம் தெரியாதவங்க முருகர் கோயிலில் போய் அப்பனே முருகா நீங்கள் தான் எங்கள் குலத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நிறைவேறும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன். எங்களுக்கெல்லாம் நிறைவேறியிருக்கு. நான் சொல்லி நிறைய பேர் வந்து இல்லை பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்லி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.